கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜூலை மாதம் 22ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சீடர்களை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. இன்று நமக்கும் அதே வாக்கை இன்று ஒரு ஆசீர்வாதமான வார்த்தையாக கொடுக்கிறார். ஆமேன். ஒவ்வொருவருடைய அமைதியும் சமாதானமும் அவர்கள் எதை கேட்டு நிற்கிறார்களோ, எதை எதிர்பார்த்து நிற்கிறார்களோ அது கிடைப்பதை பொறுத்துதான் மாறுகிறது. ஒரு சிறு பையனுக்கு இன்றைக்கு காலை எழுந்த உடனேயே இன்று ஸ்கூல் இன்னைக்கு லீவுப்பா அப்படின்னு சொன்னால் அவனுக்கு மிகுந்த சமாதானமும் அமைதியும் சந்தோஷமும் உண்டாகும். அதே போல் ஒரு வேலை பார்க்கிற நபருக்கு இன்று உங்களுக்கு விடுமுறை, ஆனால் சம்பளமும் உண்டு என்று சொன்னால் சந்தோஷமும் அமைதியும் உண்டாகும். இதே போலத்தான் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எதை அதிகமாக விரும்புகிறோமோ அது கிடைத்தால் ஒரு சமாதானம். இன்றும் கூட நம்முடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் இயேசு மகாராஜா நமக்கு வாக்கு கொடுத்தபடி உங்கள் ஒவ்வொருவரையும் சமாதானத்தினால் நிரப்பப் போகிறார். ஆகவே உங்கள் விண்ணப்பங்கள் சிறிதாக இருந்தாலும் பெரிதாக இருந்தாலும் அதை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் அந்த தடைகளை உடைத்தெறிந்து இன்று உங்கள் உள்ளத்தை அவருடைய சமாதானத்தினால் நிரப்பப் போகிறார். ஆகவே உற்சாகத்தோடு இந்த காலை வேளையிலே அவருக்கு நன்றி செலுத்துவோம். நமக்கு கிடைக்க வேண்டிய சமாதானம் எங்கிருந்து வந்தாலும் அது கடவுளின் கரங்களிலிருந்து எனக்கு கிடைக்கிறது என்ற நம்பிக்கையிலே உறுதியாக இருப்போம். அப்பேற்பட்ட உறுதிதான் நம்மை ஒவ்வொரு நாளும் உற்சாகத்தோடு நாம் நடக்க, நம்முடைய ஓட்டத்தில் ஓட நமக்கு வலிமை கொடுக்கும், பலன் கொடுக்கும். ஆமேன். இந்த ஒரு வார்த்தையை நம் உள்ளத்திலே பதிப்போம். இன்று முதல் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற சமாதானத்தோடு நாம் உற்சாகமாக ஒவ்வொரு காரியத்தையும் செய்வோம், அதில் வெற்றி பெறுவோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்குக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிற சமாதானத்தின் வழியாக நாங்கள் எல்லா வேலைகளையும் எங்கள் பொறுப்புகளையும் நாங்கள் உற்சாகத்தோடு செய்வதற்கு எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நமக்கு கொடுத்திருக்கிற சமாதானத்தை இறுக பிடித்துக் கொள்ளுவோம். உற்சாகத்தோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்வோம். அதில் அனைத்திலும் வெற்றி பெறுவோம். ஆமேன். God bless you.